அருட்கருணையாக வந்து என்னை அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பு மிகுந்த வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி எழுபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். தன் மகனான ராமனுக்கு முடிசூட்ட ஆசைப்படும் தனது எண்ணத்தை தயரதன் திடீரென ஒரு நாள் அரசவையில் அறிவித்தலும் மக்கள் இன்பத்தால் மகிழ்ச்சி அடைதலும். பாடல் எண் இருநூற்றி எழுபத்தி ஏழு. பன்னிரு பத்தாண்டுகளாய் பாராண்ட நிறைவாலே அன்பு மகன் ராமனையே அரசனாக்கும் நெறியாலே மன்னன் ஒரு நாளில் தன் மனக்குரலின் நிறத்தாலே தன் அவையில் உரைத்தானே தமிழ் கூறும் அறம்போலே. இதுவே அந்த இருநூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பன்னிரு பத்தாண்டுகளாய் பாராண்ட நிறைவாளி என்ற முதல் வரிக்கான விளக்கம், மிதிலையில் இருந்து பயணித்து அயோத்தியை அடைந்த பின்னர் தயரதன் தனது சுற்றத்தார் யாவருடனும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தான். நாட்கள் வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தன. இந்த நிலையில் தயரதனுடைய மனத்தில் ஒரு எண்ணம் நீண்ட நாட்களாக எழுந்த வண்ணம் இருந்தது. தனது நாட்டின் மன்னனாக நூற்றி இருபது ஆண்டுகள் தனது பணியை சிறப்புறச் செய்த வண்ணமாக அவன் செயல்பட்டிருந்தான் என்பதால் அவனது மனத்தில் தான் செய்த அந்த சிறந்த நல்லாட்சியின் சிறப்பினால் ஒரு நிறைவு ஏற்பட்டிருந்தது. அன்பு மகன் ராமனையே அரசனாக்கும் நெறியாலி, அந்த நிறைவின் காரணமாக இனிமேல் ஆட்சி பொறுப்பினை தகுதியும் திறமையும் மிக்க தனது மூத்த மகனாக திகழும் ராமனிடம் ஒப்படைக்க வேண்டும், அதுவே நன்னெறியாகும் என்ற எண்ணம் அவனுள்ளே வலுப்பட ஆரம்பித்தது. அந்த நிறைவான வலுவான எண்ணத்தால் மன்னன் ஒரு நாளில் தன் மனக்குரலின் நிறத்தாலே, ஒரு நாள் தயரத மன்னன் தனது மனக்குரல் என்னும் மனத்துள்ளே கொண்ட அன்பான அந்த எண்ணத்தை தனது கருத்தாக வெளிப்படுத்தினான். இங்கே மனக்குரல் என்பது மனத்தின் எண்ணத்தையும், நிறம் என்பது தயரதன் வெளிப்படுத்திய மனத்தின் கருத்தினையும் குறிக்கிறது. தன் அவையில் உரைத்தானே தமிழ் கூறும் அறம்போலே, அன்பை வெளிப்படுத்தும் தனது மனம் கொண்ட எண்ணத்துடனே மன்னர் குலத்தில் பின்பற்றப்படும் நெறிப்படியே திறமையும் தகுதியும் வயதும் உடைய மூத்த மகனுக்கே ஆட்சி பொறுப்பு என்னும் அரச நெறிப்படியே தனது அன்பு மிகுந்த மூத்த மகனாகிய ராமனுக்கே முடிசூட்டி அவனை மன்னனாக ஆக்குகிறேன் என்று தனது அரச சபையில் உரைத்தான். அவ்வாறு அவன் பேசியது தமிழ் மறையாகிய திருக்குறளே அங்கு வந்து திருக்குறளின் நல்லறம் பேசும் அதிகாரங்களை விளக்குவது போல இருந்தது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.